ஆதியே துணை. Meivazhi Salai Thevanin Thiravugol YouTube channel வாயிலாக அனைவருக்கும் நமஸ்காரம். மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிற நூல்ல இருந்து அனந்தாய தேவர்கள் வரலாறு பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாம் பார்க்க போறவங்க மெய்வழி கோவிந்த ஐயங்கார். இவங்க ஓய்வு பெற்ற கமர்ஷியல் இன்ஸ்பெக்டர், தென்னக ரயில்வே, சதன் ரயில்வேல கமர்ஷியல் இன்ஸ்பெக்டராக இருந்திருக்காங்க. மெய்வழி கோவிந்த ஐயங்கார். எங்கள் ஊர் கோதை நாச்சியார் பிறந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகும். நாங்கள் சுயமாச்சாரிய வகுப்பைச் சேர்ந்த தீர்த்தக்கார குடும்பம். பரம்பரை தொழில் வைதீகமாக இருந்தும் என் தந்தையார்தான் முதன் முதலில் அதை விட்டு சார்பதிவாளர் அலுவலகத்தில் வேலை செய்தார். எங்கள் வம்சம் சுயமாச்சாரிய வம்சம் என்பதனால் என் தகப்பனாரே எனக்கு பிரம்மோபதேசமும் பஞ்ச சமஸ்காரங்களும் செய்து வைத்தார். எனக்கு கல்லூரி படிப்பு முடிந்ததும் ரயில்வேயில் வேலை கிடைத்தது. சமஸ்கிருதம் கற்று இருந்ததால் கீதா பிரவசனம் செய்வேன். மேலும் திவ்ய பிரபந்தம் முதலிய நூல்கள் பாராயணம் செய்து இருந்ததால் ராமாயணம், பாகவதம் முதலிய உபன்யாசங்களும் செய்வேன். இதை மக்கள் ஆவலாக கேட்பார்கள். இளமையிலேயே எனக்கு தெய்வ பக்தி உண்டு. என் மூத்த சிநேகிதர் ஒருவர் எம்பெருமானை நினைத்து புருவ மத்தியில் தியானம் செய்தால் புண்ணியம் கிட்டும் என்றார். அதன்படியே அழகர் கோயிலில் உள்ள மாங்காட்டில் தியானம் செய்தேன். நான் பெருமாளை பார்த்ததில்லை. ஆதலால் சினிமாக்களில் அந்த வேடம் தரித்து நடிக்கும் ஒரு நடிகரின் முகம்தான் தியானத்தின் போது நினைவிற்கு வரும். இவ்வித தியானத்தினால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று அறிந்து அதை கைவிட்டேன். ஒரு முறை காஷாய உடை தரித்த ஒருவர் எனக்கு குண்டலினி சக்தி வெளிப்பட ஒரு உபாயம் சொன்னார். நானும் அதை சிரத்தையுடன் கடைபிடித்தேன். மூச்சை அடக்கி இரு கைகளையும் கீழே ஊன்றி இடுப்பை மேலே தூக்கி பின் சடார் என்று கீழே போட்டால் குய்யப்பகுதியில் இருக்கும் குண்டலினி சக்தி தலைவரை ஏறிவிடும் என்றார். இவ்வாறு செய்ய என் இடுப்பின் கீழ்ப்பாகம் அடிபட்டு வீங்கி மருத்துவரிடம் சிகிச்சை செய்து கொள்ள வேண்டியதாயிற்று. ரிஷிகேசத்தில் ஒரு சாமியார் இருப்பதாக கேள்வியுற்றேன். பாஸ் எடுத்துக்கொண்டு குடும்பத்துடன் அங்கு சென்றேன். அப்போது அவர் யாரோ ஒருவருக்கு திருவடி தீட்சை வழங்குவதாக ஏற்பாடாகியிருந்தது. அவரை நம்பி வந்தவரின் தலையில் தனது காலை தூக்கி வைத்து அதுவே திருவடி தீட்சை என்று சொல்லி காணிக்கை வாங்கி கொண்டார். இது எனக்கு அறிவற்ற செயலாகவும் ஆபாசமாகவும் தோன்றியதால் உடனே ஊருக்கு திரும்பினேன்.
ஒரு சமயம் திண்டுக்கல்லில் ஸ்ரீ ராமநவமி உற்சவம் நடந்தபோது நான் கீதை உபன்யாசம் செய்தேன். திரளான பக்தர்கள் அதை கேட்டனர். விஸ்வரூப தரிசனை பகுதி வந்ததும் நான் அது சம்பந்தமான சுலோகங்களை பாடி வருகையில் அவற்றை அபிநயங்களுடன் விவரித்தேன். இதை கேட்டு சபையில் இருவர் மட்டும் உணர்ச்சி மேலீட்டால் விம்மி விம்மி அழுதனர். என்னுடைய வாக்கு வல்லமையினால்தான் அவர்களின் கண்களில் நீர் வரவழைத்து விட்டதாக நினைத்து பெருமிதமும் கொண்டேன். இப்படி உணர்ச்சி வசப்பட்டவர்கள் என்னுடன் ரயில்வேயில் வேலை பார்க்கும் திருவேங்கட ஐயங்காரும் அவரது துணைவியாரும் ஆகும். உபன்யாசம் முடிந்ததும் அவர்களை அணுகினேன். எனக்கு சபாஸ் பட்டம் கொடுப்பார்கள் என்று நினைத்து, என்னுடைய பிரசங்கம் எப்படி உங்கள் உள்ளத்தை கலக்கிவிட்டதல்லவா என்றேன். அதற்கு அவர்கள் தக்க பதிலை தந்த பதிலை கேட்டு நான் வெட்கிப் போனேன். நீங்கள் விஸ்வரூபத்தை பற்றிய பாடலை சொன்னபோது பகவான் விஜயகாண்டி காண்டீபருக்கு தோற்றுவித்த அதே காட்சியை நாங்கள் எங்கள் கண்முன் கண்டோம். அர்ஜுனனுக்கு அன்று குருட்சேத்திரத்தில் காட்டியது போலவே எங்களது குலதெய்வம் பிரம்மோதய சாலை ஆண்டவர்கள் எங்களுக்கு ஒரு உபதேச இரவில் அந்த விஸ்வரூப காட்சியை காட்டினார்கள். அப்பெருமானின் தனிப்பெருங்கருணையை நினைத்து அழுத வண்ணம் இருந்தோம் என்று அவர்கள் கூறிய பதிலை கேட்டதுமே என் மேட்டிமை கழன்றது. என்ன, விஸ்வரூபத்தை நிஜமாக கண்டீர்களா? ஆச்சரியமாக இருக்கிறதே. அதை உங்களுக்கு காட்டியருளிய பெருமாள் இப்போது எங்கிருக்கிறார்கள் என்று தாழ்மையாக கேட்டேன். புதுக்கோட்டை அருகில் உள்ள மெய்வழிச்சாலையில் அந்த திருமேனியர் எழுந்தருளி இருக்கிறார்கள் என்று கூறினார்கள். அப்பெரியோரை உடனே சந்திக்க வேண்டும் என்ற அவா மிகுதியால் மறுநாளே புறப்பட தயாரானேன். அன்று வைகுண்ட ஏகாதசி நாளாகையால் விடுமுறை நாளாக இருந்தது. ரயில் தவறிவிட்டதால் பஸ்ஸில் புதுக்கோட்டை சென்றேன். அங்கிருந்து திருச்சி பஸ்ஸில் ஏறி சத்தியமங்கலம் கிராமத்தில் இறங்கி அங்கு ஒரு கிராமவாசி எனக்கு வழித்துணையாக மெய்வழிச்சாலை வரை நடந்து வந்தார். சாலைக்கு வெளியே இருந்த பாறையில் தேங்கி இருந்த நீரில் அங்க சுத்தி செய்து கொண்டு உள்ளே சென்றேன். அந்த எல்லையில் அபூர்வ காட்சியை கண்டேன். பஞ்சகச்சமும் காஷாய தலைப்பாகையும் முப்பரி நூலும் இடைக்கச்சையும் அணிந்து திரளான அடியார்களின் முகத்தில் வெளி உலகில் எங்குமே காண முடியாத குதூகலத்தையும் மன நிம்மதியையும் கண்டேன். மேலும் வரிசை வரிசையாக குடிசைகள் அமைந்திருந்தன. அந்த எல்லை மகா பரிசுத்தமாக இருந்தது. புராணங்களில் நான் படித்த மகரிஷிகளின் ஆசிரமம் போலவே அந்த இடம் இருந்தது.
நான் திண்டுக்கல்லில் இருந்து புறப்படும் முன் திருவேங்கட ஐயங்கார் சாலையில் வசிக்கும் மெய்வழி ரகுபதி அனந்தருக்கு ஒரு கடிதம் கொடுத்திருந்தார். அவர் என்னை உபசரித்து ஆண்டவர்களிடம் அழைத்துச் சென்றார். வைஷ்ணவ முறைப்படி அந்த ஆச்சாரியாரை சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து பிரசாதமும் பெற்றேன். அப்போது வணக்கத்திற்கு நேரமாகிவிட்டதால் அங்கிருந்து அனைவரும் ஆலயத்தின் வெளியே சென்று நின்று அவர்கள் முறைப்படி குழல் ஊதி வணக்கம் செய்தார்கள். வணக்கம் முடிந்த பின் நானும் மற்றவர்களுடன் ஆலயத்திற்கு சென்று ஆண்டவர்களின் சந்நிதியில் அமர்ந்தேன். அப்போது என்னை பார்த்து ஆண்டவர்கள், நீ என்ன வர்ணம் என்று கேட்க வைணவம் என்றேன். தொடர்ந்து, வைணவமா? அப்போ பிரபந்தங்கள் எல்லாம் படித்திருப்பீர்களே, பகவத்கீதையும் படித்திருப்பீர்கள் அல்லவா? அதில் எத்தனை ஸ்லோகம் இருக்கும் என்று கேட்டார்கள். 700 ஸ்லோகம் என்று நான் சொல்ல, அதை முழுதும் பாடம் பண்ணியிருக்கிறீர்களா? அதை பாடம் செய்ய எவ்வளவு காலம் ஆயிற்று என்று கேட்டார்கள். 3-4 வருடம் ஆயிற்று என்று நான் கூற, இந்த கீதை எங்கே நடந்தது? போர்க்களத்தில் அல்லவா? அந்த எல்லையில் இருந்த இந்த 700 பாடல்களையும் சொல்லிக் கொடுத்து கீதை உபதேசிக்க முடியுமா என்ற இந்த கேள்வியை யாருமே இதுவரை என்னை கேட்டதில்லை, என் நினைவிற்கும் வந்ததில்லை. ஆகையால் பதில் சொல்ல தெரியாமல் தயங்கினேன். என்னுடைய படிப்பு, உபன்யாசம் செய்யும் வல்லபம் அனைத்தும் என் உதவிக்கு வரவில்லை. பணிவுடன் எனக்கு தெரியவில்லை என்று பதிலளித்தேன். தங்களுக்கு தெரியாது என்பது எமக்கு தெரியும், இது விஷயமாக நன்றாக யோசித்து பாருங்கள் என்று அருளிவிட்டு ஆண்டவர்கள் ஆலயத்திலிருந்து திருமாளிகைக்கு எழுந்து சென்றார்கள். ஆண்டவர்கள் ஆலயத்திற்கு மறுபடியும் எழுந்தருளியதும் என்னை பிரபந்தத்திலிருந்து ஒரு பாட்டு பாடச் சொன்னார்கள். பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே என்ற தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடலை பாடினேன். இதை கேட்டதும் ஆண்டவர்கள் இந்த பாட்டிற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டார்கள். நான் என் கற்பனையில் நினைத்திருந்தவாறு சொன்னேன். பெருமானுடைய திருமேனி பச்சை பசேலாக மலை போல பெரிதாக இருக்கும். அவரது அதரமானது செக்கச் சிவந்த பவளம் போல் இருக்கும். கண்கள் தாமரை இதழ் போல் இருக்கும் என்றெல்லாம் சொன்னேன். ஆண்டவர்கள், பெருமானின் சரீரம் பச்சையாக மலை போல் இருக்கிறது என்று சொன்னீர்கள். தலை திருச்சியிலும் கால் திண்டுக்கல்லிலும் இருந்தால் ஒருவரை மனிதன் என்று சொல்ல முடியுமா? மாமிச பிண்டமாகத்தான் இருக்க முடியும். பவளம் மலையிலா கிடைக்கும்? தாமரை மலையிலா கிடைக்கும்? சமுத்திரத்தில் விளைகிற பவளத்தை எப்படி மலைக்கு கொண்டு போய் அதை உதாரணமாக சொல்ல முடியும்?
ஒருவரின் உருவத்தை மலைக்கும், உதட்டை சமுத்திரத்தில் பிறக்கும் பவளத்திற்கும், கண்களை குளத்தில் பூக்கிற தாமரைக்குமா உதாரணமாக சொல்லுவது பொருத்தமாக இருக்குதா? இப்படியா நம் அங்கத்திலே அமைந்திருக்கிறது? இறைவன் மனிதனின் இருதயத்தில் உள்ளான் என்றுதானே பிரபஞ்சம் பூரா பறைசாற்றுகிறது. ஆகையால் பச்சைமா மலை போல் மேனி, பவளவாய் இவையெல்லாம் உள்ளத்திலே அடங்கியிருக்க வேண்டும். அந்நியமாக இருப்பதாக நாமாக கற்பனை செய்து கொள்வதா? இதை இவ்வாறு காண வேண்டும் என்றுதானே அவர்கள் பாடலில் கதறி அழுது இருக்கிறார்கள் என்று விரிவாக எனக்கு புரியும்படி விளக்கி அருளினார்கள். நானோ ஆச்சரியம் மேலிட்டால் எனக்கும் அந்த பெருமாளை தரிசிக்க அருள் புரிய வேண்டும் என்றேன். தெய்வம் அவர்கள் தெருவிலே திண்ணையில் பலருடன் உட்கார்ந்து இருக்கிறார்கள். அப்போது ஒரு குழந்தை தெருவில் விழுந்து விடுகிறது. அதை தூக்க அதன் பெற்றோருக்குத்தானே ஆத்திரம் அதிகமாக இருக்கும். அந்நியனுக்கு ஆத்திரம் வருமா? வராது. இதை போலவே ஜீவ பிரயோஜனத்துக்குரிய எந்த பொருளையும் தனதாக ஆக்கிக் கொள்வதுவே அறிவு. இதை கேட்டு நானும் அவர்கள் அங்கத்தில் ஒருவனாக வேண்டும் என்ற அவசியத்தை உணர்ந்து என்னையும் சபையில் சேர்த்து கொள்ளுமாறு விண்ணப்பித்தேன். எனக்கு விண்ணப்ப பாரம் கொடுக்கச் சொன்னார்கள். அதை படித்ததுமே எனக்கு பெரும் கவலை உண்டாயிற்று. ஏனெனில் சிறு பிராயத்தில் ஒரு இரும்பு பெட்டியின் மூடி என் கை விரலில் விழுந்ததால் என் விரல் துண்டிக்கப்பட்டு துண்டித்து போயிருந்தது. அங்கஹீனனை சபையில் சேர்த்து கொள்ளக்கூடாது என்று அந்த பாரத்தில் அச்சிடப்பட்டிருந்ததே என் கவலைக்கு காரணம். என் நிலையை கண்ட ஆண்டவர்கள், ஏன் கலக்கமாக இருக்கிறாய் என்று கேட்டார்கள். என் விரல் துண்டிக்கப்பட்டிருப்பதை சொன்னேன். இப்போது நீ எம்மை பார்க்கிறாய் அல்லவா என்றார்கள். ஆமாம், பார்க்கிறேன் என்றேன். நாம் பேசுவது உனக்கு கேட்கிறதல்லவா என்றார்கள். ஆமாம், கேட்கிறது என்றேன். கேட்கும் கேள்விகளுக்கு நீ வாய்விட்டு பதில் சொல்வாய் அல்லவா? நானும் சொல்வேன் என்றேன். பிறகு உன் கவலையை விடு. ஞானேந்திரியங்கள் பழுதில்லாமல் இருந்தால்தான் ஞானத்திற்கு லாயக்கு என்பதையே விண்ணப்ப பாரம் குறிக்கிறது என்று அருளி செய்தார்கள். பிறகு ஆண்டவர்கள் திருமுன் கைகட்டி எழுந்து நின்று விண்ணப்ப பாரத்தை ஒருவர் வாசிக்க நான் திருப்பிச் சொன்னேன். பாரத்திற்கு அடியில் என் கையொப்பம் இட்டேன். ஆண்டவர்கள் அதை காட்டி, இது உன் கையெழுத்து தானா? எதற்காக சபையில் சேர்ந்து கொள்வதாக எழுதியிருக்கிறாய் என்று கேட்டார்கள். நான் உயிர் என்னும் ஜீவகாரியத்திற்காக என்று அதில் எழுதியிருந்ததை சொன்னேன். ஆண்டவர்கள், இதை மறந்து விடாதே. உலகத்தில் ஒருவர் செய்வதெல்லாம் ஜீவனகாரியத்திற்காக, ஆனால் இங்கு ஜீவகாரியத்திற்காகத்தான்.
சேர்த்துக்கொள்கிறோம். இப்படி வேறு எங்காவது எழுதி கொடுத்து இருக்கிறாயா? ஜாக்கிரதை, இனி சத்தியமாக உன் நடத்தை இருக்க வேண்டும். இது மரளி என்கிற யமன் கை தீண்டாத மெய்ச்செயல் என்று அருளி செய்தார்கள். நானும் சத்தியமாக நடக்கிறேன் தெய்வமே என்று பதிலளித்தேன். பின் உத்தரவு பெற்று ஊருக்கு சென்றேன். தொடர்ந்து அடிக்கடி சாலைக்கு வந்து அவர்களை தரிசித்து அருள் வர்ஷிப்புகளை கேட்டு மகிழ்வேன். அடுத்த திருவிழாவில் பிரம்மோபதேசத்திற்கு முகூர்த்தம் வைத்திருந்தார்கள். அதில் சேர நானும் விண்ணப்பித்து உத்தரவும் பெற்றேன். தீட்சைக்கு உத்தரவு பெற்ற அனைவரையும் விரதம் அனுஷ்டிக்க செய்தார்கள். மெய்வழி நூல், மெய்நிலை போதம், ஐமணி பொதிகை, சிவானந்த போதம் பாடல்களை அன்று காலையிலிருந்தே பாடிக்கொண்டிருந்தோம். இரவு 10 மணிக்கு ஆண்டவர்கள் சர்வாலங்கார பூஷிதராய் தீட்சா மேடைக்கு எழுந்தருளினார்கள். அவர்களை சாட்சாத் மகாவிஷ்ணுவாகவே கண்டேன். அனைவரிடமும் சத்திய பிரமாணம் பெற்றுக் கொண்டார்கள். தீட்சையின் போது பச்சைமா மலை போல் மேனி என்ற பாடலை தெய்வீக காட்சியாகவே நான் என்னுள்ளே காணச் செய்தார்கள். இதுவரை மறைபொருளாக இருந்ததை என் அகமிய பொருளாக, சொந்த பொருளாக கண்டேன். அன்று அர்ஜுனனுக்கு காட்டிய அதே விஸ்வரூபத்தை எங்களையும் பார்க்கும்படி செய்தார்கள். இதுவரை நான் படித்த படிப்பு, செய்த வியாக்கியானம் எல்லாம் அபத்தம் என்பதை உணர்ந்தேன். உபதேசம் விடிய விடிய நடந்தது. நம்முள்ளே இருந்து நம்மை ரட்சித்து நமக்கு எல்லா ஏவலையும் செய்யும் கடவுட்பொருளை அங்கு இருக்கிறார், இங்கு இருக்கிறார் என்று உளறி மற்றவர்கள் நினைவை கெடுத்து இருக்கிறேனே என்று நினைத்து நினைத்து உருகினேன். எவ்வளவு கருணாமூர்த்தியராக இருந்ததால் சிறிதளவும் அருகதையற்ற என்னையும் தம் பிள்ளையாக ஆட்கொண்டு இந்த பரமபத நிலைக்கு ஏற்றியிருப்பார்கள் என்பதை நினைத்து கண்ணீர் பெருக்கினேன். திருமழிசை ஆழ்வாரின் பாசுரம் நினைவுக்கு வந்தது. ஆண்டவர்களை நோக்கி அதை பாடி தோத்தரித்தேன். இனி அறிந்தேன் நீ செற்கும் நான் முதற் முன் தெய்வம், இனி அறிந்தேன் எம்பெருமான் உன்னை, இனி அறிந்தேன் காரணன் நீ கற்றவை நீ கற்பவை நீ நற்கிரிசை நாரணன் நீ நன்கறிந்தேன் நான் என்ற பாடல். தொடர்ந்து மகாவிஷ்ணுவின் சன்னதங்களாகிய சங்கு சக்கரத்தை சூக்ம தேகமாகிய நிழல் சாயா மெய்யுடம்பில் ஆண்டவர்களின் தயவால் முத்தரிக்கப் பெற்று அசல் வைஷ்ணவனாகி சதாகாலமும் அந்த சன்னதாலங்கீர்தரை வணங்கி வருகிறேன். இதற்கு முன் சங்கு சக்கர தீட்சை என்று சொல்லி என் இரு புஜத்திலும் மாட்டுக்கு சூடு போடுவது போல் நானும் சூடு போட்டுக் கொண்டிருக்கிறேன். அசல் எவ்வளவு தூரம் போலியாகிவிட்டது என்பதை உணர்கிறேன்.
இன்றும் அந்த சூட்டின் தழும்பு என் உடலில் இருக்கிறது. என் குலகுரு தெய்வம் பிரம்மோதய சாலை ஆண்டவர்களிடம் அசல் சங்கு சக்கர தீட்சை பெற்றதும் பேயாழ்வார் பாடலை பாடி தோத்தரித்தேன். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்க நன்னிறம் கண்டேன், செருக்கிலரும் பொன்னாழி கண்டேன், புரிசங்கும் கை கண்டேன், என்னாழி வண்ணன்பால் இன்று என்ற பாடலோடு மெய்வழி கோவிந்த ஐயங்கார் அவர்களுடைய வரலாறு நிறைவு பெறுகிறது. அனைவருக்கும் நமஸ்காரம்.